அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் ஹார்முஸ் ஜலசந்தியை வந்து அடைந்திருக்கிறது. அதனுடைய புகைப்படத்தை தான் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது விமானங்கள் இதிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க என்ன கவனிச்சுக்கிறேன்னு கேட்டா, இதுதான் அந்த விமானம் தாங்கி கப்பல். அவர்கள் வந்திருக்கக்கூடிய இடம் தான் இதிலே காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த இடத்துல இருக்குது ஹார்முஸ் ஜலசந்திங்கிறது இந்த இடம், இது ஈரான். இந்த இடத்துல தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஓமான் இருக்கிறது, இவற்றில் யூஏஇ இருக்குது, இவற்றில் துபாய் இருக்கிறது. இந்த இந்த கேப்புக்குள்ளதான் இந்த இடத்துக்கு தான் அந்த விமானம் தாங்கி கப்பல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை இன்னும் நீங்க புரியணும்னா இதுதான் ஹார்முஸ் ஜலசந்தி என்று சொல்லுவார்கள். அந்த இடத்தினுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. நிறைய மலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அந்த பகுதி இருக்கிறது. அதற்குள் தான் இந்த கப்பல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவாக புரியணும்னு சொல்லி சொன்னா இந்த புகைப்படங்கள்ல நீங்க பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம். இதுல நீங்க பாருங்க, ஈரான் இருக்கிறது, இங்க குவைத் இருக்குது, பஹ்ரைன், கத்தார், யூஏஇ இதெல்லாம் இருக்குது. இந்த இடம் வந்து ஓமான், இங்க யமன் இருக்கிறது. இந்த இடம் தான் அந்த ஹொர்முஸ் ஜலசந்திங்கிறது. இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். என்னன்னு கேட்டா, இந்த இடத்தை ஈரான் மூடிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இந்த புகைப்படத்தில் மிக தெளிவாகவே நீங்க பார்க்க முடியும். உள்ள போனாங்கன்னா இந்த இடத்துக்கு தான் அவங்க வருவாங்க. பட் இப்ப இருக்கிறாங்க இந்த ஏரியாவுல தான் அந்த கப்பல் இருக்கிறது. இந்த இந்த ஏரியாவுல தான் அந்த கப்பல் இருக்கிறது. இப்ப இந்த ஏரியாவால இவங்க உள்ள போவாங்களா இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாவது, இந்த ஏரியாக்கு ஏன் இந்த கப்பல் வந்தது என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும்னு சொன்னா இதை பாருங்க. இதுதான் ஹார்முஸ் ஜலசந்தியினுடைய இன்னொரு காட்சி. அந்த இந்த இடத்துக்கு கப்பல் வந்ததற்கான காரணம் என்ன என்பதை புரிவதற்கு இந்த புகைப்படத்தில் நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்திற்கு கப்பலை அவர்கள் அமெரிக்கா கொண்டு வருவதற்கான காரணம் ஈரானோடு யுத்தம் செய்வதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டா இங்க பாருங்க, இந்த இடம் வந்து அரேபிய கடல். இந்த இடத்துல வந்து கல்ஃப் ஆஃப் ஆதன் இருக்குது, அதாவது ரெட் சீ இங்க இருக்குது. அதே நேரம் இங்க பாத்தீங்கன்னா மெடிடேரியன் சீங்கிறது இது, இதுதான் மத்திய தரைக்கடல், மெடிடேரியன் சி என்று சொல்லுவார்கள். அதுதான் இந்த இடம். அல்லாஹ்வினுடைய படைகோலம் எப்படி இருக்கும் என்று கேட்டால், அந்த மெடிடேரியன் சீல மொரோக்கோ போர்ச்சுகலுக்கு இடையில இந்த ஒரு கேப் இருக்குது. இந்த கேப் வழியாக இதை மூடிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதனால போயிட்டு வர முடியாது. அதே நேரத்தில் இப்ப ஆட்டம் யமன் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அது எந்த இடத்துல என்ன, இந்த இடத்துல தான் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம், இந்த பகுதி, இந்த பகுதியை யமன் பிடிச்சி வச்சிருக்காங்க. ரெட் சீல பெரிய பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் அடுத்த பிரச்சனை எங்க இருக்குன்னு கேட்டா இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம்ங்கிறது ஹார்முஸ் ஜலசந்தி என்று சொல்றது இடம் இந்த இடம் தான். இந்த இடத்தை பொறுத்தவரையில இந்த இடத்தை ஈரான் மூடினாங்கன்னு சொன்னா என்ன பிரச்சனை வரும்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதமான எண்ணெய் ஏற்றுமதி இந்த இடத்தில் தான் நடக்கிறது. ஏன்னா குவைத்து, பஹ்ரைன், அவங்க இவங்க எல்லா நாடுகளும் இந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த பகுதி கடலைத்தான் சவுதி அரேபியா இந்த பக்கமா பயன்படுத்துவாங்க, அதே மாதிரி இந்த பக்கமா இதை பயன்படுத்திக் கொள்வாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்பொழுது அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எங்கு வர வேண்டுமோ அங்கு வராமல் ஏன் இங்கு வந்திருக்கிறார்கள் என்கிற கேள்வி இருக்கு. உதாரணமா இங்க தான், இங்க பாருங்க, சிரியா இங்க இருக்குது, ஈரான் இங்க இருக்குது. ஈரான் இங்கிருந்து இங்க தான் தாக்குதல் நடத்த போறாங்க. இந்த இடத்துல தான் இஸ்ரேல் இருக்கிறது. எனவே ஈரான் வான்வழி தாக்குதல் இங்கே இருந்து இப்படித்தான் நடத்துவாங்க. இப்படி நடத்துவாங்கன்னு இருக்கும்போது சம்பந்தம் இல்லாம ஏன் இந்த இடத்துக்கு அமெரிக்காவினுடைய கப்பல் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணுக்கும் இல்லை, பயங்காட்டுறதுக்கு வர்றாங்க. இவன் தாக்குறதுக்கு வர்றதா இருந்தா இங்க வந்துருவான், மெடிடேரியன் சீக்கு வந்துருவான். ஏன்னா இங்க வந்தா தான் அவனுக்கு லேசா இருக்கும். இங்க வந்ததுக்கான காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க ஈரான் ஏவுகிற ட்ரோன்களையும் பேலிஸ்டிக் ஏவுகணைகளையும் தடுப்பதற்காக வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேலிஸ்டிக் ஏவுகணையை தடுக்க முடியுமான்னு சொல்லி சொன்னா கண்டிப்பாக என்ன செய்யலாம்னு கேட்டா பேலிஸ்டிக் ஏவுகணையை அவர்களால் தடுக்க முடியும். பேலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன் அட்டாக்குகளையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா அவங்களுடைய எதிர் தாக்குதல்களால தடுக்க முடியும். ஆனா அது தவிர்த்து ஈரான் இந்த வாட்டி பேலிஸ்டிக் ஏவுகணையும் ட்ரோனையும் மட்டும்தான் யூஸ் பண்ண போறானாங்கிறது தெரியாது. ஈரானிடத்தில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், ஹிஸ்புல்லாக்களிடத்திலேயே, ஈரானுடைய தயாரிப்பு ஹிஸ்புல்லாக்களிடத்திலேயே இஸ்ரேலிடத்தில் இல்லாத சில நுட்பமான ஆயுதங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தற்போது ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்க போகிறதா அல்லது இஸ்ரேலுடைய இந்த கப்பல்கள் இங்கெல்லாம் நிற்கக்கூடிய கப்பல்கள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்த போகிறதா, அதாவது உள்ளுக்குள்ள நேரடியாக சண்டை நடத்த போறானா அல்லது உள்ளுக்குள்ள சண்டை நடத்தினா நேரடி ஓர் ஆகிருங்கிறதுனால அதை தவிர்த்துட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்த போறாங்களா என்பது தெரியாது. ஆனா தாக்குதல் நிச்சயம். அமெரிக்காவினுடைய கப்பலை அழிப்பது ஒன்றும் ஈரானுக்கு கஷ்டமானது அல்ல. ஏன்னா அமெரிக்கா கப்பலுக்கு ஏற்கனவே ஹூதிகளே பலவிடுத்தம் அடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க விமானம் தாங்கி கப்பலை கொண்டாந்து வச்சிருப்பாங்க. விமானம் தாங்கி கப்பலுக்கு அடிச்சுட்டா விமானத்துக்கு என்னதுக்காக? அதனால கப்பலுக்கு அடிக்கிறது ஈரானுக்கு பெரிய விஷயம் அல்ல. தேவைப்பட்டா என்ன செய்வான்னு கேட்டா கப்பலுக்கு அடிச்சு நொறுக்கி விட்டுருவான். ஏன் இப்ப கப்பலை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருப்பது என்னன்னு சொன்னா இந்த அண்டை நாடுகள். எந்த அண்டை நாடுகள்? அதாவது இங்க இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, அதே போன்று ஜோர்தான். இந்த சவுதி அரேபியா, ஜோர்தான், இந்த பஹ்ரைன் என்ன செய்வாங்கன்னா அவங்க தேவைப்பட்ட அமெரிக்காவுக்கு தளம் கொடுத்துருவாங்க. தளம் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பஹ்ரைன் ஈரான் என்ன செய்யும்ங்கிறது ரெண்டாவது. ஆனால் அரபு நாடுகள் பெரும்பாலும் அவர்களுக்கு தளம் கொடுக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஈரானை தாக்குறதுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக சவுதியோ அல்லது ஜோர்தான், ஜோர்தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, சவுதி கொடுக்க மாட்டாங்க பெரும்பாலும், ஆனால் ஜோர்தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் கொடுக்கலன்னு வைங்க, ஈரான் மீது அமெரிக்காவால் தாக்குதல் தொடுக்க முடியாது. அவர்கள் விமானம் தாங்கி கப்பலை நம்பிக்கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், விமானம் தாங்கி கப்பலுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஹிஸ்புல்லாவை அடிச்சு விட்டான். அதனால் அது மேட்ரு கிடையாது அவங்களுக்கு. என்ன நடக்கிறது என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைக்கு வித்தியாசமாக வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜாங் உன் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் எப்போதுமே ஈரானோடு நிற்போம், ஈரான் எங்களுடைய நட்பு நாடு, ஈரானுக்கு எதிராக எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் ஈரானோடு சேர்ந்து நாங்களும் பதிலடி தருவோம் என்று அறிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.
Eரான் எப்படியான பதிலடியை கொடுக்க இருக்கிறது, எப்போது கொடுக்க இருக்கிறது என்பது தெரியாது. ஆனால் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான் காலக்கெடு என்று வேற சொல்லி இருக்கிறாங்க. அந்த காலக்கெடு முடிவதற்கான நேரங்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஈரான் உள்ளுக்குள்ளேயே டைரக்டாக அடிக்க போறாங்களா, வெளியில் அடிக்க போறாங்களா? ஏற்கனவே மாதிரி எட்டு அவருக்கு அவங்க ட்ரோனை அனுப்பி, ஏற்கனவே எட்டு அவர் ட்ரோனை ஏன் அனுப்பினாங்கன்னு சொன்னால் எச்சரிக்கை தான், அதை நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கன்ற மாதிரி. அப்படி அவங்க அனுப்ப போறாங்களா, இல்லை அதை தொடர்ந்து பேலிஸ்டிக் ஏவுகணை அடித்த மாதிரி உடனடியாக அடிக்க போறாங்களா? ஈரான் அதிகமாக பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தலாம் என்றுதான் அமெரிக்கா நினைக்குது. ஆனால் அதை செய்வாங்களா, வேறு வித்தியாசமான தாக்குதல்களை செய்வார்களா? ரஷ்யாவினுடைய பங்களிப்பு இதில் எப்படி இருக்க போகிறது, சீனாவினுடைய பங்களிப்பு இதில் எப்படி இருக்க போகிறது என்கிற பாரிய கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன சுதந்திர பூமி மக்கள் அத்தனை பேரும் நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பு. அதற்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள்.